Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 2025ஆம் ஆண்டுல 2 மாசம் எப்படி போச்சுன்னு நமக்கு தெரியல. கர்த்தருடைய கிருபையினால இந்த மூன்றாவது மாதம் மார்ச் மாதம், இது சபைக்கு ஒரு முக்கியமான, திருச்சபைக்கு முக்கியமான மாதங்கள். நம்ம லெந்து காலங்களை இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை குறித்து, நம்மளுடைய சிலுவையை குறித்து, பல காரியங்களை குறித்து நாம தியானம் பண்ணுவதற்கும் ஆண்டவரோடு கூட நம்முடைய வாழ்க்கை இன்னும் கிட்டி சேர்வதற்குமான ஒரு காலங்கள். அது சொல்லுவாங்க, இது துளிர் விடுகிற காலம் முடியுமா, வசந்த காலம். அதான் லெந்து காலம் என்பது அந்த பழைய சுபாவங்களை எல்லாம், பழைய இலைகள் எல்லாம் உதிர்த்து விட்டு ஒரு மரமானது மறுபடியும் அது துளிர் விடும். அந்த துளிர் விடுகிறது தான் வசந்த காலம் பாங்க. அந்த மரம் உயிரோடு இருக்கு, அந்த மரத்தினால இன்னும் பயன் உண்டு, பிரயோஜனம் உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் செய்தி கொடுப்பது தான் அந்த துளிர் விடுகிற அனுபவம். இந்த மாதத்திலையும் கர்த்தர் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தம், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நீங்க 58ஆம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுல கர்த்தர் 8ஆம் வசனத்துல சொல்றார், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி. நல்லா கவனிங்க, எப்படி எழும்புமா? விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. இந்த வாக்குத்தத்தத்துக்கு அப்பொழுதுங்கிற ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்பொழுதுன்னா எப்பொழுது, எப்ப என் வாழ்க்கையில வெளிச்சம் எழும்பும், இருளின் ஆதிக்கெல்லாம் எப்போ மறையும், என் வாழ்க்கையில என்னுடைய கண்ணீர், என் கஷ்டம், எனக்கு இருக்கிற பாவங்கள், பாடுகள், போராட்டங்கள், வெளியே சொல்ல முடியாம நான் வீட்டுக்குள்ள அழுது கொண்டு இருக்கிறேனே, என் துக்கம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், இப்படியெல்லாம் கலங்கி கொண்டிருக்க உங்களுக்கு நீ கர்த்தர் ஒரு நற்செய்தி சொல்றாரு, உன் சுக வாழ்வு சீக்கிரமா சொல்லியிருக்கும். பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த செய்தியை கேட்கிற என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நீங்க பயப்படாதீங்க. நம்முடைய ஆண்டவர் யார்? அவர் ஜீவனுள்ள தேவன். நம்ம செத்த போனவரை நம்ம வணங்கிட்டு இருக்கல, அவர் மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அவர் இன்றைக்கு நம் மத்தியில இருக்கிறார். நம்மோடு கூட அவர் இடைப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். நம்மோடு கூட ஆளுகை செய்கிறார். நம்மை காண்கிறார், நம்மை விசாரிக்கிறார். சில இடங்களில் இப்போ ஒரு தவறான ஒரு செய்தியை ஊழியர்களே பரப்புறாங்க. ஒரு ஜெப கூட்டத்துல ஒரு ஊழியர், அதை ஸ்தாபித்த ஊழியர் மரித்து போனார். அவருக்கு நினைவு நாள். அந்த நினைவு நாள் அவருடைய உடன் ஊழியர் பேசும்போது அவர் என்ன பேசுறாருன்னா, இப்ப இந்த கூட்டத்துக்கு நம்ம ஐயா வந்திருக்காங்கன்னு, செத்து போன ஐயா, அந்த ஊழியத்தை ஸ்தாபித்த ஐயா வந்திருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, அவங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நமக்காக அவங்க ஜெபம் பண்றாங்க அப்படின்னு ஒரு செய்தி கொடுக்கறாங்க. இதெல்லாம் மக்களும் அங்க வந்திருக்கிற ஊழியர்களும் வாயை பொத்திட்டு எல்லாரும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சில பெரிய இடத்துல கூட சொல்றாங்களா, அந்த ஊழியத்தினுடைய ஸ்தாபகருக்கு ஒரு அந்த மீட்டிங்ல ஒரு சேரை போட்டு ஐயா இந்த சேரில் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி பைபிள்ல இந்த மாதிரி செத்து போனவங்க அவங்க வருவாங்க, அவங்க வீட்டுக்குள்ள உலாவுவாங்க, அவங்க உங்களுக்காக உதவி செய்வாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அப்படின்னா வேதத்துல எந்த விதமான எந்த இடத்திலும் அதற்கான ஆதாரம் கிடையாது. பரிசுத்தவான்கள் மரித்ததுக்கு பிற்பாடு கர்த்தர் அவர்களுக்குன்னு ஒரு இளைப்பாறுகிற ஸ்தலத்தை வச்சிருக்கிறார். அப்படிதான் தானியேலுக்கு சொன்னார், முடிவு காலம் மட்டும் நீ இளைப்பாறி கொண்டிரு. தானியேல் 12 அதிகாரத்துல அந்த அதிகாரம் அந்த தானியேலுடைய நிருபம் முடியும் பொழுது அப்படிதான் இருக்கும் சரித்திரம். நீ வருகை மட்டும், நீ கர்த்தருடைய நியாய தீர்ப்பு ஆண்டவருடைய வருகை மட்டும் நீ இளைப்பாறி கொண்டிரு அப்படின்னு சொல்ற. அப்போ நம்ம வாழ்க்கையில மரித்த பிற்பாடு ஒன்று பரதேசிக்கு அந்த சமாதானமான இடத்துக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் அவருக்கு பிரியமானவர் போறாங்க. இல்ல மனம் திரும்பாம பாவத்திலே மரித்தவர்கள் அவருடைய ஆத்மா பாதாளத்துக்கு போகிறது. இதுதான் ஐஸ்வர்யவான் லாசரு சரித்திரத்துல இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம். அதனால இப்படியெல்லாம் செத்து போனவங்க ஆவியா இருக்கிறாங்க, அங்க வராங்க இங்க வராங்கன்னு சொன்னா அவர்கள் வேத புரட்டர்கள். அது பொய். அதை ஆமோதிக்கிறவங்களும் அதை கேட்கிறவங்களும் அதுக்கு உடன் பங்காளியா மாறி விடுகிறார்கள். உடனே சொல்லிடணும், அதை சொல்லிடணும் உடனே. வேதத்துக்கு புறம்பாக இருக்கிறது. ஏன்னா கண்பானவர்களே, நான் இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்றார், உங்க துளிர் உங்கள் வாழ்க்கையில உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றையும் வாழ்ந்திருக்கணும். தான் ஆண்டவருடைய விருப்பம். நீ வாழணும், உன் குடும்பம் வாழணும், உங்க பிள்ளைகள் வாழணும், நீங்க செய்யற ஊழியத்துல ஒரு வளர்ச்சி இருக்கணும், சபையில எழுப்புதல் இருக்கணும். அதான் கர்த்தருடைய நோக்கம். அதற்காகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். ஆண்டவர் சொன்னார் யோவான் 10ஆம் அதிகாரத்துல, நானும் அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். என்ன அருமையான வார்த்தை. ஜீவனை உண்டாக்குகிறாரா, அந்த ஜீவன் பரிபூரணப்படுத்துறாரு. அந்த ஜீவனை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான் அவர் தம்முடைய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை அனுப்பியிருக்கிறாரு. சில பெரிய பிரபலமான பிரசங்கியார் சொல்லுவாங்க, நான் என்னுடைய அறையில போய் ஜெபம் பண்ணும் பொழுது பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு சேர் போட்டு, ஆவியானவரே நீங்க இருங்க, நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம், நம்ம இந்த காரியத்துல நம்ம உரையாடுவோம். அல்லது வெளியே போகும்போது பரிசுத்த ஆவியானவரே என் கூட வாரும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே எங்க கூட வாரும். இதை கூட நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அது ஆண்டவருடைய வசனத்தின்படி அவர் நம்ம கூட வாரார், நம்ம கூட இருக்கிறார், அவர் சமூகம் நமக்கு முன்பாக செல்லுகிறது. நமக்கு சொல்லப்படுகிறது, அப்பொழுது உனக்கு முன்னால விடியற்கால வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பும். வெளிச்சம் எழும்பணும் முதல்ல. நான் அந்த வெளிச்சம் என்பது அதான் கர்த்தருடைய ரட்சிப்பு. ஆண்டவர் அவர் தருகிற ஆசீர்வாதத்தில் வெளிச்சம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிருங்கள். ஆனா இருளில் இருந்து அவர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணின தேவன். ஆனா இருளின் ஆதிக்கத்தை கண்டு பயப்படாங்க. பிசாசு இருளா இருக்குது, உலகத்துல பாவம், சாபம், வியாதி, பலவிதமான போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து எப்படி இருக்குன்னா அது இருட்டாதான் இருக்கு. இந்த இருளிலிருந்து நம்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இதுக்குரிய நிபந்தனை என்ன அப்படின்னா, அப்பொழுதுங்கிறாரே அப்படின்னா அதுக்கு முந்தின ரெண்டு வசனத்தை நீங்க பார்க்கணும். அக்கிரமத்தினுடைய கட்டுகளை நீங்க அவிழ்க்கணும், அந்த நெருக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு நெகிழ்ந்து விடணும். அந்த பாவத்துல கிடக்கிறவங்களை நம்ம வந்து அதை விட்டு வெளியே வருவதற்கு பிரயாசப்படணும். முதல்ல நாம பாவத்திலிருந்து வெளியே வரணும். ஒருவேளை ரட்சிக்கப்படாத ஒரு மனிதன் ரட்சிப்பை குறித்து பேசுறான்னு வைங்களேன், மனம் திரும்பாத ஒரு ஆளு மனம் திரும்புதல் குறித்து பேசுறான்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், குருடனுக்கு குருடன் வழிகாட்டுகிறது போல இருக்கிறது. ஒரு சபையில பிரபலமான ஒரு ஆளு சுகவீனமா ரொம்ப பலவீனப்பட்டு வியாதிக்கு படுக்கையில் இருக்கிறார். சோ அவர் பாப்புலர் மேன், அவர் நல்ல செல்வாக்குள்ளவர், ஒரு பெரிய வசதியானவர், அவர் பெரிய பெரிய ஊழியக்காரனெல்லாம் அழைக்கிறார், எனக்கு ஒரு அற்புதமான சுகம் கிடைக்கணும் வாங்குன்னு. எல்லாரும் போய் ஜெபம் பண்றாங்க, அவருக்கு சுகமே ஆகல. பெரிய பெரிய ஊழியக்காரெல்லாம் போய் ஜெபம் பண்றாங்க, அவருக்கு ஒன்னும் புரியல. கடைசியில ஒரு எளிய ஊழியக்காரன் வந்தார். அவனோடு கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தா கர்த்தர் சொன்னாரு, இவன் வாழ்க்கையில நிறைய குறை உண்டு, நிறைய தவறு செஞ்சிருக்கான், சபையில அநேக தீமைக்கு இது இவன் தான் காரணம், அநேக பிரச்சனைக்கு இவன் தான் காரணம். இதெல்லாம் அவன் அறிக்கையிடணும், இந்த பாவத்தை வந்து அறிக்கையிடணும். அதுல இருந்து வெளியே வரும் பொழுதுதான் நான் அவன் பாவத்தை மன்னித்து நான் அவனுக்கு வந்து அந்த சுகத்தை கொடுப்பேன்னு கர்த்தர் சொன்னாரு. அவன் போன ஊழியக்காரன் தெளிவா சொன்ன, ஐயா வர்றவங்கெல்லாம் முகஸ்துதிக்காக உங்களுக்கு கர்த்தர் அப்படியாக்குவார் இப்படியாக சொல்லலாம், ஆனா உண்மையிலே கர்த்தர் எனக்கு சொன்னதை சொல்றேன், நீங்க இன்னும் உங்க பாவத்திலிருந்து வெளியே வாங்க, நீங்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படணும், நீங்க பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறணும். என் அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க வெளிச்சம்னா நம்ம இருளுக்குள்ள இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்டிருக்கோமா? நம்ம பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? சபையின் ரட்சிப்புக்காக நம்ம பிரயாசப்படுறோமா? இது போக ஆண்டவர் சொல்றாரு, இங்க பசியுள்ளவனுக்கு ஆகாரத்தை கொடு, உன் மாம்சமானவனுக்கு ஒளித்து கொள்ளாதே, துரத்துண்டவனை சேர்த்துக்கோ. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை நம்ம வந்து கை கொள்ளணும், கடைபிடிக்கணும்.
இதெல்லாம் நம்ம பிராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில வரும் பொழுதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்க சுக வாழ்வு துளிர்க்கும். கீழ்ப்படிய மாட்டேன், வேதத்தை கேட்க மாட்டேன், அழுதுகிட்டே இருக்கிறோம், ஜெபம் பண்றோம், என் சுக வாழ்க்கை துளிரணும், என் பிள்ளை வாழ்க்கை துளிரணும், என் கணவன் வாழ்க்கையில மாற்றம் வரணும். எப்போ வரும்? கர்த்தர் சொன்னபடி வேதம் நமக்கு சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான். எதிலிருந்து வெளியே வரணும்னு சொல்ற அதுல இருந்து வெளியே வரணும். எதை விட்டு விலகுன்னு சொல்ற அதை விட்டு விலகணும். எதை கர்த்தர் கை கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாரோ அதை கை கொண்டாதான் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். பயப்படாதீங்க. இந்த மாதத்தில் ஒரு நம்பிக்கையின் செய்தி இது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொல்ற உங்க கொஞ்சம் விசுவாசத்தை உங்க கனப்படுத்துவார். உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் பலனையும் ஆண்டவர் கனப்படுத்துவார். அவருக்கு பேரை நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எறிகிற திரியை அணையாதவர். ஆண்டவரை நம்புங்க. இந்த மாதத்தில் அற்புதங்களை கண்டு நீங்க ஆண்டவரை நன்றி சொல்லுவீங்க. தேவன் பெரிய காரியம் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம், இந்த அருமையான வாக்குத்தத்த செய்திக்காய் ஸ்தோத்திரம். இது ஆண்டவரை கேட்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில அற்புதம் அதிசயம் நடக்கட்டும், சுக வாழ்வு துளிர்க்கட்டும், நல்ல ஜீவனுள்ள சாட்சிய நாங்க கேட்கும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற நீங்க உங்க வாழ்க்கை சுகவாழ்வு துளிர்க்கும். நீங்க உங்க வாழ்க்கையில வரக்கூடிய நன்மையை உங்க சபைக்கு சொல்லுங்க, உங்க குடும்பத்துல சொல்லுங்க, எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆத்ம தரிசன ஊழியத்தின் சார்பிலே வாழ்த்துகிறேன். உங்களுக்காக சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நல்லவர், அவர் நன்மையானதை தருவார், பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.